குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு. தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு. தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. லல்லி லல்லி காவியத்தின் ஒரு மகளே, ஓவியத்தின் திருமகளே, சோவியத்தின் பெருமகளே நீயாடு. எங்கள் சொந்த தமிழ் மருமகளே நீராடு. காவியத்தின் ஒரு மகளே, ஓவியத்தின் திருமகளே, சோவியத்தின் பெருமகளே நீயாடு. எங்கள் சொந்த தமிழ் மருமகளே நீராடு. லல்லி லல்லி குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு. தென்கோடி தூத்துக்குடி திருத்தும் துறைமுகத்தால், தென்கோடி தூத்துக்குடி திருத்தும் துறைமுகத்தால் பொன்கோடி கொண்டதெங்கள் தாயகமே. இன்ப பூந்தோட்டமாகும் எங்கள் தமிழகமே. லல்லி லல்லி குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு. தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு, நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு, நாங்கள் உமக்களித்த நன்றியே. என்னை நானே உனக்களித்தேன் செல்வமே, என்னை நானே உனக்களித்தேன் செல்வமே. குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு.